வணக்கம் நண்பர்களே. சில்க் ஸ்மிதா வாழ்க்கை பயணம் 80களின் தொடக்கத்திலிருந்து 90களின் தொடக்கம் வரை 10 ஆண்டுகளுக்கு மேலாக ரசிகர்களை கட்டி போட்டவர். இவர் இல்லாத படங்களே இல்லை என்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு தமிழ் திரையுலகை ஆண்டவர். மாய விழி அழகி, இந்தியாவின் மர்லின் மன்றோ, தென்னாட்டு பேரழகி என அழகில் இத்தனை சொல் உள்ளதோ அத்தனைக்கும் பொருத்தமானவர் சில்க் ஸ்மிதா. வனப்பான உடல் அழகு, எடுப்பான இடை அழகு என அழகை மொத்த குத்தகை எடுத்தவர் சில்க் ஸ்மிதா. வலுவழுக்கும் பட்டு மேனிக்கு சொந்தக்காரி என்பதால் சில்க் என்ற பெயர் கச்சிதமாக ஒட்டி கொண்டது. சொக்க வைக்கும் கண்களும் ஆடவரை வளைத்து போடும் உடல் வனப்பும் ஏக்கப் பெருமூச்சு விட்டு திரியும் இளசிகளின் கனவு தேவதையாக வலம் வந்த சில்க் ஸ்மிதா பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இளைஞர்களின் இன்பக் கவிதை சில்க் இருந்தும் இவள் இறுதியில் சோகக் கவிதையானாள். சினிமாவின் ஒரு தலைமுறை சில்கை சுற்றியே வந்திருக்கிறது. இவளோ எதை சுற்ற பூவுலகு நீங்கினாள். துள்ளி துள்ளி ஆடிய இந்த கவர்ச்சி பந்தின் மூச்சுக்காற்று ஏன் வெகு சீக்கிரம் நின்று போனது? நன்றாகத்தானே ஓடத் துவங்கியது இந்த வண்டி சக்கரம், பின் ஏன் இது ஓடுபாதையில் தன் பயணத்தை இடையில் நிறுத்தி கொண்டது? 17 வருட சினிமா வாழ்க்கையில் 457 சினிமாவில் நடிச்சிருக்காங்க இந்த சில்க். சில்க்கு 2 டிசம்பர் 1960 ஆந்திராவில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி கூட பிறந்தவங்க. இவங்க அண்ணன் பேர் வந்து நாக வரப்பிரசாத். இவங்களோட அம்மா பேர் வந்து சரசம்மா. இவங்க அதாவது குடும்ப வறுமை காரணமாக 4ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு குடும்ப சின்ன வயசுலேயே 15 வயசுலேயே இவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த குடும்ப வாழ்க்கை ரொம்ப நாள் போகலை. அதனால் குடும்ப வறுமையில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆந்திராவில் இருந்து வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னையில் கொஞ்ச காலம் இருந்துட்டு மலையாள படத்தில் நடிச்சிருக்காங்க, அறிமுகமாகியிருக்காங்க. அந்த அந்த படத்தில் அவங்க அறிமுகமான படத்தில் அதாவது சில்கோட ஒரிஜினல் பெயரான விஜயலட்சுமி அப்படிங்கிறத ஸ்மிதான்னு மாற்றி வச்சது அந்த படத்தோட இயக்குனர் தான். ஸ்மிதான்னு மாற்றி வச்சு மலையாள படத்தில் நிறையா படத்தில் நடிச்சிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அதாவது இத்தனை படம் நடிச்சிருந்தாலும், அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் நடிச்சிருந்தாலும் சில்க்குக்கு பிடிச்ச மொழி படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலையாளம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து சில்க்குக்கு கிடச்சிது. அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து வினு சக்கரவர்த்தி வந்து பார்க்குறாரு. அதாவது மலையாளத்தில் நடிச்சுட்டு திரும்ப சரியான வாய்ப்புகள் வராமல் வீட்டு வேலை பார்த்துருக்காங்க. வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு நாள் வந்து வினு சக்கரவர்த்தி பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த படம் தான் வண்டி சக்கரம். வண்டி சக்கரம் படத்தில் கதை வசனம் வந்து திரைக்கதை வசனம் வந்து வினு சக்கரவர்த்தி தான். அவர் தான் சிலுக்க தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினது. அறிமுகப்படுத்தி அந்த படத்தில் பார்த்திங்கன்னா பெரிய ரோல் கிடையாது. ஒரு பாரில் வேலை பார்க்குற, அதாவது சாராய கடையில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு. அந்த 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 கேரக்டர் பேர் வந்து சில்க். அந்த அந்த சில்க்கு ஸ்மிதாவோட அப்படி ஒட்டி சில்க் ஸ்மிதாவாகவே ஆயிடுச்சு. நிறைய படங்கள் வந்து சில்க்கு வந்து நடித்தாங்க. வந்து நிறைய நடித்தாங்க. அவங்கள அதாவது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்க் ஸ்மிதா இல்லாத படம் கிடையாது. யார் நடித்தாலும், அதாவது ரஜினி, கமல், மோகன், விஜயகாந்த் யார் நடித்தாலும் ஃபஸ்ட்டு சில்க் ஸ்மிதாவை தான் புக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சில்கோட மார்க்கெட் வந்து உச்சம் தொட்டுருது. சில்கை சுற்றி எப்பவும் மீடியா வந்து கவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் அவ்வளவு பாப்புலராக இருந்தாங்க சில்க்கு, சரிங்களா? அது போக வந்து என்னென்னா திமிர் பிடிச்சவங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்து சில்க்குக்கு இருந்தது. காரணம் தன்னை சுற்றி தன்னை தப்பாக யாரும் யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு தன்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கிட்டாங்க. அதுதான் மெயின் காரணம் அவங்க திமிர் பிடிச்சவங்க பேர் வர்றதுக்கு அப்படின்னு அப்போதைய ஊடகங்களை பேசிக்கிட்டாங்க. வந்து 450 படங்களுக்கு மேலே நடிச்சிருந்தாலும் அவங்க நடித்த முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை. அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வந்து ராதாவுக்கு அண்ணியாக நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர். அதாவது எம்ஜிஆர் கூட பாரதி ராஜாவை கூப்பிட்டு ஒரு கேபரே டான்ஸ் ஆடுற பொண்ணு மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ரோல் கொடுத்து அவ்வளோ அருமையாக நடிக்க வச்சுருக்கீங்க, உண்மையிலேயே பாராட்டணும் அப்படின்னு பாரதி ராஜாவை பார்த்து எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். அவ்வளோ ஒரு அருமையான கேரக்டர் அது. அடுத்து ரஜினிகாந்த் கூட தங்க மகன், kamalhaasan கூட மூன்றாம் பிறை, மூன்றாம் பிறையில் ரொம்ப முக்கியமான கேரக்டரு. அப்புறம் வந்து சகலகலா வல்லவன், kamalhaasan கூட சகலகலா வல்லவன், நீதி பிழைத்தது, நீதி பிழைத்ததில் ஒரு முக்கியமான ரோல், அதாவது ஹீரோயினுக்கு ஈக்குவலான கேரக்டர். சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, சூரக்கோட்டை சிங்கக்குட்டியில் ஹீரோயினே சில்க்கு தான். அப்புறம் கோழி கூவுது, அதுலேயும் ரெண்டு ஹீரோயின் இருந்தாலும் பிரபுவுக்கு ஜோடி சில்க்கு தான். அப்புறம் நீங்கள் கேட்டவை, நீங்கள் கேட்டவையில் ரெண்டு ஹீரோயினில் ஒரு ஹீரோயின். அப்புறம் சில்க் சில்க் சில்க், அதுக்கப்புறம் தம்பிக்கு ஒரு பாட்டு, தம்பிக்கு ஒரு பாட்டுல ரொம்ப முக்கியமான ரோல், ஹீரோயின் சப்ஜெக்டு கேரக்டர் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்கி மேன், இப்படி நிறைய படங்கள், நிறைய படங்கள். அதாவது கவர்ச்சி படங்களே திரும்ப திரும்ப வந்தால் கூட தனக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேரக்டர் ரோலு அமையணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்பி அதை தேடி போனாங்க. அதில் சில வாய்ப்புகள் தான் வந்துச்சு, சில வாய்ப்புகள் வந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா முக்கியத்துவம்னா எவ்வளோ பெரிய நடிகர்களாக இருந்தாலும் சரி, சில்க் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்கும். போஸ்டர்லேயே அவங்களுக்கு தனி முக்கியத்துவம் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா பரீட்சைக்கு நேரமாச்சுன்னு ஒரு படம், அது வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி நடித்த படம். அது ஒய்ஜி மகேந்திரன் வந்து ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பார். அந்த படத்தை தயாரித்ததும் வந்து ஒய்ஜி மகேந்திரனோட ஃபாதர் தான். அதில் பார்த்திங்கன்னா சிவாஜி படத்தை சின்னதாக போட்டு சில்க் படத்தை பெருசாக போட்டு விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே புலியூர் சரோஜா பார்த்துட்டு ஒய்ஜி மகேந்திரனோட ஃபாதர்கிட்ட, என்ன இப்படி நீங்கள் போட்டிருக்கீங்க, சிவாஜி எவ்வளோ பெரிய நடிகர், சில்க்கு படத்தை போட்டு இந்த மாதிரி இவர் சிவாஜி படத்தை சின்னதாக போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, விநியோகஸ்தர்களும் தியேட்டர் உரிமையாளர்களுமே இதை கூட அவங்க இப்படி தான் விரும்புகிறாங்க, ஏன்னா சில்க்குக்கு அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான நடிகை, அவ்வளோ ஒரு மார்க்கெட்டு உள்ள ஒரு நடிகையாக silksmitha இருந்தாங்க. silksmitha புகழின் உச்சியில் இருக்கும்போது மீடியா சில்கை பற்றி நிறைய விஷயங்கள், தப்பான விஷயங்கள் நிறைய எழுதியிருக்காங்க. அதாவது கிசுகிசுங்கிற பேரில் நிறைய எழுதியிருக்காங்க. அப்போ மீடியாவை கூப்பிட்டு கண்டிக்கிறதுக்கு silksmitha தவறுனதில்லை. உதாரணமாக வினு சக்கரவர்த்தியை silksmitha கூட சேர்த்து நிறைய பத்திரிகைகள் எழுதியிருந்தாங்க. அப்போ ரொம்ப கோபமாக, வினு சக்கரவர்த்தி என்னோட குருநாதர், அவரை என் கூட சேர்த்து பேசி இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி எழுதாதீங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ ஒரு கோபம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படிங்க அந்த மாதிரி ஒரு நடிகை வந்து silksmitha. சில்க் ஸ்மிதாவோட புகழும் பேரும் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அப்போதைய பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தியே யார் இந்த பொண்ணு, இவ்வளோ பாப்புலராக இருக்க இந்த பொண்ணு யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பேரும் புகழும் உச்சத்தில் இருந்துச்சு. அவ்வளோ பேரு புகழும் செல்வ செழிப்பு இருந்த சில்க் ஸ்மிதாவுக்கும் சோகமும் அவங்கள தொட ஆரம்பிச்சது. சோகம் அதுதான், அதாவது என்ன இருந்தாலும் நமக்குன்னு ஒரு குடும்பம் இல்லை அப்படிங்கிற வருத்தம் அவங்கள வருத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் தாடிக்காரர்னு அவ்வளோ பத்திரிகைன்னு எழுதினேன் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு டாக்டர், சில்க் ஸ்மிதாவுக்கு அறிமுகமானாங்க. அறிமுகமாகி ஒரு குடும்ப டாக்டர் அறிமுகமானவர் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுற அளவுக்கு, அதாவது அவங்களோட கால் சீட்டை பார்க்குற அளவுக்கு, அவங்க குடும்பத்தை நிர்வகிக்கிற அளவுக்கு, சில்க் ஸ்மிதா ஃபாரின் போனால் கூடயே போய் சேர்ந்து போகிற அளவுக்கு, அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு தாடிக்காரர் இருந்தார். இப்படி போன அவங்க லைஃப் அப்படி அவ்வளோ செல்வ செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்த சில்க் ஸ்மிதாவோட லைஃப் திடீர்னு, அதாவது 23 செப்டம்பர் 1996 முடிவுக்கு வந்தது.
23 செப்டம்பர் 1996 அன்னைக்கு சில்க் ஸ்மிதா திடீர்னு இறந்து போனாங்க. அந்த இறப்பு தமிழ் திரையுலகம் அனைத்திற்கும் ஒரு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் சில்க் ஸ்மிதாங்கிற பேர், அதாவது சில்க் ஸ்மிதா யாருன்னே தெரியாத 2000க்கு அப்புறமா பிறந்தவங்க கூட சில்க் ஸ்மிதாவோட பேரை உச்சரிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க பாப்புலராகவும் இருந்தாங்க, ரொம்ப பிரபலமாக இருந்தாங்க. அவங்களோட, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக மார்க் ஆண்டனின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் கூட சில்க் ஸ்மிதாவோட கேரக்டரை வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ பிரபலம், அவ்வளோ பிரபலம். அவங்களோட புகழ் என்றைக்கும் நிலைச்சி நிற்கிறதுக்கு காரணம் அவங்களோட அழகு மட்டும் இல்லாமல் அவங்க வளர்ச்சிக்காண்டி அவங்க எடுத்துக்கிட்ட கேர், அதாவது நம்ம சின்ன வயசில் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு அவங்க மேலே அவங்க எடுத்துக்கிட்ட கேர் அதான் மெயின் காரணம். அதாவது பார்த்திங்கன்னா படித்தது 4ஆம் கிளாஸாக இருந்தாலும் ஃபாரின் ரேஞ்சுக்கு மேக்கப்பும் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸை அவங்களே டிசைன் பண்ணுற அளவுக்கு நாலேஜ் இருக்கும். ஃபாரின்லேருந்து இருந்து வர்ற ஒரு மேகசின், அதாவது ஃபேன்சி சம்மந்தமான பெண்கள் சம்மந்தமான மேகசின், அதை பார்த்து அவங்க ட்ரெஸ்ஸு அவங்களே டிசைன் பண்ணியிருக்காங்க.
ரெகுலராக.
அந்தளவுக்கு அவங்க நாலேஜை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. தமிழ் திரையுலகையே தன் பேரை உச்சரிக்க வைத்த, தன் கண்ணாலும் அழகாலும் நடிப்பாலும் தன் பெயரை உச்சரிக்க வைத்த சில்க் ஸ்மிதா செப்டம்பர் 23 1996 மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க. அவங்களுக்கு தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாமல் இந்திய திரையுலகமே அஞ்சலி செலுத்தினாங்க. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.